السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ஏழு வானங்களையும் ஏழு பூமியையும் படைத்த அல்லாஹிற்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. நம்முடைய உயிரினும் மேலாகிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், இறை நேசர்கள், இன்னும் முழு உலகில் வாழும் ஈமான் கொண்ட நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் கருணையும் இரக்கமும் அருளும் பாக்கியமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பேச இருக்கின்ற இந்த தலைப்பாகிறது நம்முடைய மூத்த உலமாக்களிடம் இருந்து எடுக்கப்பட்ட குறிப்பாகும். கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த ஒரு மனிதனும் உறவுகள் இல்லாமல், உறவுகளே வேண்டாம் என்று சொல்லி தன்னந்தனியாக வாழ்ந்துவிட முடியாது. எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் சரி, அவர் எவ்வளவு பணக்காரராக, எவ்வளவு வசதி படைத்தவராக இருந்தாலும் சரி, எத்தனை கோடி மதிப்புகளுக்கு, எத்தனை கோடி சொத்துக்களுக்கு அவர் உரியவராக இருந்தாலும் சரி, உறவுகளே வேண்டாம் என்று அவரால் சொல்லிவிட முடியாது. சில நேரங்களில் உறவுகளினிடையே சில மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். ஆனால் பல நேரங்களில் அந்த உறவுகள்தான் நமக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும். ஆபத்துகளில் கை கொடுக்கும், துயரங்களில் ஆறுதல் கூறும், இன்ப துன்பங்களில் அக்கறையோடு பங்கெடுக்கும் ஒன்றுதான் இந்த உறவுகள். இன்றைக்கு உறவுகளின் அவசியத்தையும் முக்கியத்துவத்தையும் உணராமல், உறவுகளோடு சேர்ந்து வாழாமல், உறவுகளை முறித்து கொண்டும் பகைத்து கொண்டும் மனித சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
நம்முடைய இஸ்லாம் நமக்கு உறவுகளை எப்படி ஆதரிக்க வேண்டும், உறவுகளை ஆதரிப்பதன் மூலமாக எவ்வளவு நன்மைகள் இருக்கிறது என்று உறவுகளோடு சேர்ந்து வாழ்வதைத்தான் நம்முடைய இஸ்லாம் போதிக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, உறவுகள் என்றால் யார், அவர்களால் என்ன பயன் என்பதை விளங்காமல் உறவுகளால் நமக்கு சிக்கலும் சிரமமும் தான் ஏற்படுகிறது என்று சொல்லி உறவுகளோடு சேர்ந்து வாழாமல் இருக்கிறார்கள் ஒரு சில பேர். இப்போ இஸ்லாமிய மார்க்கம்தான் உறவுகளின் முக்கியத்துவத்தையும் உறவுகளால் ஏற்படும் நன்மைகளையும் தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹு தாலா திருமறையில உறவுகளின் முக்கியத்துவத்தை பற்றி குறிப்பிடுகிறான். இப்போ இஸ்லாம் உறவுகளை இணைப்பதை பற்றி தான் பேசுகிறது, உறவுகளை முறிச்சு விட சொல்லலை. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த உறவுகளுக்கு, அந்த சொந்தக்காரர்களுக்கு, மாமா மச்சான் எல்லாருக்கும், சச்சா எல்லாருக்கும், அண்ணன் தம்பி, அக்கா தங்கை என எல்லா உறவுகளுக்கும் சில நேரங்களில் அவர்களுக்கு ஏற்படும் அநீதிகளுக்கு எதிராக உதவி செய்வதன் மூலமாகவும், சில நேரங்களில் அவர்கள் தங்களுக்கு தீங்கிழைத்து விட்டால் அவற்றை மன்னிப்பது, இது மாதிரி நிறைய விஷயங்கள், இது போன்ற ஏராளமான காரியங்களின் மூலமாக உறவினர்களுக்கு நாம் நன்மை செய்யலாம். இதுதான் உறவினர்களுக்கு உபகாரம் செய்வதின் பொருளாகும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா கூறுகிறான் அவனுடைய புத்தகமான அல் குர்ஆனிலே அத்தியாயம் நான்கு முப்பத்தி ஆறாவது வசந்த வசனத்திலே, வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஅன் வபில் வாலிதைனி இஹ்சானா இஹ்சானன் வபிதில் குருபா வல் யதாமா வல் மசாகீனி வல் ஜாரிதில் குருபா என்பது போன்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். அதனுடைய தமிழுடைய கருத்து என்ன? அல்லாஹுவை வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணையாக கருதாதீர்கள். பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் நெருங்கிய அண்டை வீட்டாருக்கும் தூரமான அண்டை வீட்டாருக்கும் பயண தோழர்களுக்கும் நாடோடிகளுக்கும் உங்கள் அடிமைகளுக்கும் நன்மை செய்யுங்கள். பெருமை அடித்து கர்வம் கொள்பவரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். நம்ம தமிழில் நீளமாக சொல்லிட்டோம், அரபிலையும் அது நீண்ட ஒரு அல்லாஹ் குறிப்பிட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய கருத்து என்ன? உறவுகளை சேர்த்து வாழ வேண்டும். அண்டை வீட்டார்களாக இருந்தாலும் சரி, அண்டை அண்டை வீட்டில் பக்கத்து வீட்டில் நம்முடைய உறவுக்காரர்கள் இருப்பாங்க.
அவங்ககிட்ட நம்ம உறவோடு அன்போடு அரவணைப்போடு சேர்ந்து வாழணும். கண்ணியத்திற்குரியவர்களே, பொருளாதார வசதியுடனும் செல்வ சீமானாக வாழ வேண்டும் என்றுதான் நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம். அதே நேரத்தில் நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்றும் தான் நாம் நினைக்கிறோம். அப்படி நம்முடைய ஆசைக்கேற்ப நமக்கு அமைய வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாம் சில காரியங்களை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. அவற்றை செய்துவிட்டாலே அவன் நினைக்கும் பாக்கியங்களை அந்த ரப்புல் ஆலமீன், நம்மை படைத்த அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த மனிதனுக்கு கொடுத்து விடுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தமது வாழ்வாதாரம், நல்லா கவனிக்கணும், நமது வாழ்வாதாரம் ரிசுக் விசாலமாக்கப்படுவதையும் வாழ்நாள் நீட்டிக்கப்படுவதையும் விரும்புகின்றவர் தமது உறவை பேணி வாழட்டும். அப்போ யாருடைய ரிசுக், யாருடைய வாழ்வாதாரம் விசாலமாக்கப்படணும்னு சொல்லி நினைக்கிறாங்களோ, யாருடைய வாழ்நாள் அதிகரிக்க வேண்டும், நீட்டிக்கப்பட வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ அவர்கள் என்ன செய்யணும்? உறவுகளை பேணி நடக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, அபிசீனியாவில் ஹிர்கல் மன்னர் வந்து தன்னுடைய நாட்டிற்கு வந்த முஸ்லிம்களிடம் நபிகளாரின் நபித்துவத்தை பற்றியும் அவர்களின் பிரச்சாரத்தை பற்றியும் கேட்கும்போது, அது ஒரு நீண்ட நெடிய ஒரு சம்பவம், நமக்கெல்லாம் தெரிஞ்ச சம்பவம் தான். அந்த சம்பவத்திலே கேட்கும் பொழுது அவர் உங்களுக்கு என்ன செய்யும்படி கட்டளை இடுகிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்களுக்கு என்ன செய்யும்படி கட்டளை இடுகிறார் என்பதாக அந்த கிற்கல் மன்னர் கேட்கிறாரு அபிசீனியாவில். அதற்கு அங்க இருந்த அந்த முஸ்லிம்கள் சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னெல்லாம் சொல்றாங்கன்னு சொல்லி அந்த முஸ்லிம்கள் சொல்றாங்க பாருங்க. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் ஒருவனையே வழிபடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, அல்லாஹ் ஒருவனையே வழிபடுங்கள், அவனுக்கு எதனையும் யாரையும் இணையாக்காதீர்கள். உங்கள் மூதாதையர் சொல்லி வருகின்ற அறியாமை கால கூற்றுகளை எல்லாம் விட்டுவிடுங்கள் என்று கூறுகின்றார். முதல் விஷயம். அடுத்து தொழுகையை நிறைவேற்றும்படியும் ஜக்காத் கொடுக்கும்படியும் உண்மை பேசும்படியும் தன்மானத்துடன் வாழும்படியும் என்பது போன்று சொன்னதாக அந்த முஸ்லிம்கள் சொல்றாங்க அந்த மன்னரிடத்தில். அடுத்ததாக சொல்றாங்க, நாம நம்முடைய தலைப்பிற்கு கவனிக்க வேண்டிய விஷயம், உறவுகளை பேணும்படியும் எங்களுக்கு அவர் கட்டளை கட்டளையிடுகின்றார். புகாரில ஏழாவது வரக்கூடிய ஹதீஸ் இது சம்பவம். அப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப அந்த முஸ்லிம்களிடத்துல அந்த அபிசீனியா நாட்டு மன்னர், அந்த ஹிர்கல் மன்னர் கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த அந்த விஷயமெல்லாம் சொல்லிக் கொண்டு வராங்க. அதுல உறவுகளை பேணும்படியும் கட்டளையிடுகின்றார் என்பதாக குறிப்பிட்டாங்க. இப்போ உறவை பேணி வாழ்வது, நமது சொந்த பந்தங்களை பேணி வாழ்வது எவ்வளவு ஒரு முக்கியத்துவமான விஷயமாக இருக்கும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
அப்ப நபித்துவம் கொடுக்கப்படுவதற்கு முன்பு நபிகளாரின் குணங்களில் ஒன்று உறவுகளை அரவணைப்பது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆரம்பமாக வஹி வந்தபோது பயந்தவர்களாக அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்தபோது அன்னை அவர்கள் ஆறுதல் கூறினார்கள். அதிலே இப்படி வருகிறது, அச்சத்தால் இதயம் படபடக்க அந்த வசனங்களுடன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் துணைவியர் ஹதீஜா பின் குவைலித் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்து, எனக்கு போர்த்தி விடுங்கள், எனக்கு போர்த்தி விடுங்கள் என்றார்கள். அவ்வாறே வீட்டாரும் அவர்களுக்கு போர்த்திட அச்சம் அவர்களை விட்டு அகன்றது. பின்னர் ஹதீஜாவிடம் நடந்தவற்றை ரலியல்லாஹு அன்ஹா நடந்தவற்றை தெரிவித்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பாருங்க, எனக்கு ஏது எனக்கு ஏதும் நேர்ந்து விடுமோ என நான் அஞ்சுகிறேன் என்று சொன்னார்கள். அதற்கு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அப்படி ஒன்றும் ஆகாது, அல்லாஹ்வின் மீது ஆணையாக உங்களை அல்லாஹ் ஒருபோதும் இழிவுபடுத்த மாட்டான். ஏனெனில் ஏன் அல்லாஹ் இழிவுபடுத்த மாட்டான்னு சொல்லிட்டு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சில வாசகங்களை குறிப்பிடுறாங்க. நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு வழக்கத்துக்கு ஒரு பேச்சுக்கு நம்ம புரியுறதுக்காக நான் சொல்றேன். இப்ப நீங்கெல்லாம் நல்ல மனசுள்ளவர், அவருக்கு எந்த ஆபத்தும் எப்பவுமே வராதுன்னு ஒரு பேச்சுல நம்ம சொல்லுவோம். அதே போன்று ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், எம்முடைய உயிரினும் மேலாகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ் ஒருபோதும் இழிவுபடுத்த மாட்டான், உங்களை அல்லாஹ் ஒருபோதும் இழிவுபடுத்த மாட்டான், ஏனெனில் தாங்கள் உறவுகளை சேர்ந்து வாழ்ந்து வருகிறீர்கள். எப்படி? ஏனெனில் உறவுகளை நீங்க சேர்ந்து வாழ்ந்து வருகிறீர்கள், சிரமப்படுவோரின் பாரத்தை சுமக்கிறீர்கள், வறியவர்களுக்காக பாடுபடுகிறீர்கள், விருந்தினர்களை உபசரிக்கிறீர்கள், சத்திய சோதனையில் ஆட்பட்டோருக்கு உதவி செய்கிறீர்கள், அதனால் நீங்கள் அஞ்ச வேண்டியதில்லை என்று ஆறுதல் கூறினார்கள். அப்போ ஏன் அல்லாஹு தஆலா உங்களை இழிவுபடுத்த மாட்டான்? உறவுகளை நீங்க சேர்ந்து வாழ்வீங்க, வறியவர்களுக்காக பாடுபடுவீங்க, விருந்தினர்களை உபசரிப்பீங்க. இதெல்லாம் நமக்கு ஒரு பாடம். இஸ்லாமியர்களுக்கு இதெல்லாம் பாடம். நம்ம இடத்துல இது குறைஞ்சு கொண்டே வருது. விருந்தினர்களை உபசரிப்பது குறைந்து கொண்டே வருகிறது, மற்றவர்களுக்கு உதவி செய்வது குறைந்து கொண்டே வருகிறது, வறியவர்களுக்காக பாடுபடுவது குறைந்து கொண்டே வருகிறது. இதெல்லாம் நாம் கவனத்தில் கொண்டு அதிக அதிகமாக நாம் இதை கருத்தில் கொண்டு பின்பற்ற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவை மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தம் விருந்தினரை கண்ணியப்படுத்தட்டும். அல்லாஹுவை மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தம் இரத்த பந்த உறவுகளை பேணி வாழட்டும். அல்லாஹுவை மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் ஒன்று நல்லதை பேசட்டும் அல்லது வாய்மூடி இருக்கட்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க.
அப்போ நம்ம கவனிக்க வேண்டியது உறவுகளோட சேர்ந்து வாழணும். எவ்வளவு பிரச்சனை இருக்கட்டுமே, ஏன் நம்மகிட்ட இருக்கக்கூடிய இந்த பெருமையுடைய அடையாளம் சைத்தானுடைய அடையாளம் பெருமை ஏற்படுவது. ஏன் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஈகோவை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நெருங்கின சொந்தமா இருப்பாரு, அக்கா தம்பி உறவாக இருக்கலாம், நெருங்கின சொந்தமாக அண்ணன் தம்பி உறவாக இருக்கலாம், நெருங்கின சொந்தமாக இருப்பார், ரத்த சொந்தமாக இருப்பார். இவரிடத்துல நமக்கு என்ன ஈகோ, அவரே அவரு நல்லதே செய்யட்டுமே, நம்ம தப்பு செஞ்சவரா இருந்தா நம்ம மன்னிப்பு கேட்டுடலாம். ஏன் நம்ம பக்கம் நியாயம் இருக்கு, அவர் தப்பே செஞ்சிருக்கட்டுமே, நம்ம தம்பி தானே, அவர் தப்பே செஞ்சிருக்கட்டுங்க, நம்ம அண்ணன் தானே, ஏன் எதுல நமக்கு குறைஞ்சு போயிட போகுது? அப்போ சைத்தானுடைய தீங்கை விட்டும் நாம் பாதுகாப்பு தேடி விட்டு நம்முடைய அண்ணனாக இருந்தாலும் சரி தம்பியாக இருந்தாலும் அல்லாவுக்காக தான், வேற யாருக்காக? உலகத்துல நம்ம என்ன செய்ய போறோம்? சொத்து பத்துக்காக இல்ல, செல்வங்களுக்காக இல்ல, பணங்களுக்காக இல்ல, வேற ஏதேனும் ஆதாயம் எதிர்பார்த்து அல்லாவுக்காக நான் என் அண்ணனோட நான் என்ன செய்யறேன், சேர்ந்து வாழ்றேன். என் தம்பியோட உறவை நான் சேர்ந்து வாழ்றேன், என்னுடைய அக்காவோட, என்னுடைய தங்கையோட. நிறைய பேர் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அம்மாவோட பேசாத, என்ன அவங்களை எப்படி நம்ம வர்ணிக்கிற, எப்படி நம்ம சொல்றதுன்னு தெரியல. அம்மாவோட பேசாத, அத்தாவோட பேசாத எத்தனையோ நபர்கள் நம்ம பார்க்க முடியுது. ஃப்ரெண்ட்ஸோட போன்ல எவ்வளோ நேரம் பேசுவார், ஃப்ரெண்ட்ஸோட ஆபீஸ் தோழர்களுடன் எவ்வளோ நேரம் பேசுவார், அம்மாட்ட எவ்வளோ பேசியிருப்பாரு, அத்தாட்ட எவ்வளோ பேசியிருப்பாரு. அத்தாவை பார்த்தா அவருக்கு அவருக்கு என்னமோ மாதிரி இருக்கும் போல இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்போ உறவுகளை பேணி வாழ்வதை பற்றி இஸ்லாம் இவ்வளவு வலியுறுத்தி இருக்கிறது என்று சொன்னால், தன்னுடைய தாயிடம் பேசாதவர்களை பற்றி, தன்னுடைய தாயுடைய கடமைகளை செய்யாதவர்களை பற்றி, தன்னுடைய தந்தையிடம் பேசாதவர்களை, தந்தையுடைய கடமைகளை செய்யாதவர்களை பற்றி அவருடைய நிலை என்னவாக இருக்கும் நாளை மறுமையிலே என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்கள், அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அஸ்மா பின் அபிபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் குரேஷியர் சமாதான ஒப்பந்தம் செய்து கொண்டிருந்த காலத்தில் இணை வைப்பவராக இருந்த என் தாயார் தம் தந்தையுடன் என்னை பார்க்க வந்தார். அவங்களுடைய தாயார் யாரு? காஃபிர். அவங்களுடைய தாயார் இணை வைக்கக்கூடியவங்க, இவர் முஸ்லீமா இருக்காரு. அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போய் அந்த சகாபி கேட்கிறாங்க, உறவு இவங்ககிட்ட என்னுடைய தாய் என்னை பார்க்க வந்திருக்காங்க, இவங்க கிட்ட நாம உறவு கொண்டாடலாமா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல போய் கேட்கிறாங்க. இந்த இடத்துல ஒண்ணு கவனிக்கணும், தன்னுடைய தாயை விட தன்னுடைய தந்தையை விட எம்முடைய உயிரினும் மேலாகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எவ்வளவு அன்பு வைத்திருந்திருப்பார்கள் அந்த சஹாபிகள். பாருங்க, தாய் வந்திருக்காங்க, உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்கிறாங்க, என்னுடைய தாயோட நான் உறவு, ஏன் அந்த தாய் முஸ்லீமா இல்லை. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ உன் தாயின் உறவை பேணி நடந்து கொள், நீ தாயோட நீ வந்து நல்ல முறையில நடந்துக்க. அப்படி உறவை பேணி, பேணுதெல்லாம் நமக்கு தெரியும். பேணுதல் ஒவ்வொரு விஷயத்திலும் அந்தந்த ஒழுக்கங்களுக்கு ஏற்றாற்போல் என்னென்ன ஒழுக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கிறோ என்னென்ன ஒழுக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்தந்த ஒழுக்கத்தோடு நடந்து கொள்வதற்கு பெயர் தான் பேணுதல். அப்படி சொல்லிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ உன் தாயின் உறவை பேணி நடந்து கொள். ஆனா அவங்க இஸ்லாம்ல இல்ல. அப்படி இருந்தும் தன்னுடைய தாயை மதிக்கிறதுக்கு, தன்னுடைய தாயின் உறவை பேணி நடப்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. கண்ணியத்திற்குரியவர்கள், இதெல்லாம் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். உறவுகளை பேணி நடக்காவிட்டால், நம்முடைய தாய் தந்தையர்களை பேணி நடக்காவிட்டால், அவர்களுடன் ஒழுக்கத்துடன் நடந்து கொள்ளவிட்டால், பாருங்க நம்முடைய முன்னோர்கள் எப்படி நடந்திருக்கிறாங்கன்னு சொன்னா, அந்த காலத்துல மேல் மாடியில உள்ள வீடு இருக்கும், தன்னுடைய தந்தை கீழே இருப்பாரு, தன்னுடைய மகன் அந்த மேல மாடியில கூட நடக்க மாட்டாரு. என்னங்க மேல் மாடிக்கு கூட நீங்க போக மாட்டேங்க, நடக்க மாட்டே நடக்க மாட்டேங்க என்ன அப்படின்னா, என்னுடைய தந்தை கீழ் கீழே இருக்காரு, என்னுடைய தந்தை கீழ் வீட்டுல இருக்கிறாரு, நான் மேல் மாடியில நடக்க கூட மாட்டேன் என்பதாக பேணுதலாக வாழ்ந்த சமூகம் தான் நம்முடைய சமூகம். ஆனால் இன்று மீடியாக்களை பார்த்து கொண்டு, சில அனாச்சாரங்களை, சினிமா பாடல்களை கேட்டுக்கொண்டு, சினிமாவில் வரக்கூடிய அந்த கேடுகட்ட விஷயங்களை பார்த்து கொண்டு நாமும் கெட்டுப்போய் நம்முடைய பிள்ளைகளும் கெட்டுப்போய் விட்டார்கள் என்று சொன்னால் நம்முடைய எவ்வளவு பரிதாபமான நிலையில நாம இருக்கிறோம் என்பதை நாம சிந்தித்து பார்க்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி நாம சொல்லிக்கிட்டே போகலாம். உறவுகளை பேணி வாழ்வது குறித்து இஸ்லாம் எவ்வளவு வலியுறுத்தியிருக்கிறது என்று. கண்ணியத்திற்குரியவர்களே, உறவை பேணி வாழ்வதற்கு மாற்றமாக உறவை துண்டித்து வாழ்வது, உறவுக்காரர்களை வெறுப்பது, அவர்களுக்கு உபகாரம் செய்யாமல் இருப்பது பாவமான காரியமாகும். இதனால் தீமைகள் தான் நமக்கு கிடைக்கும். தீமைக்குரிய பரிசு நரகம்தான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்போ தீமைக்குண்டான பரிசு நரகம்தான். அந்த நரகத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஏன் உறவுகளை பாதுகாக்கல, உறவுகளை பேணி நடக்கல? அது எவ்வளவு நெருங்கின உறவாக இருந்தாலும் சரி, தூரமான உறவாக இருந்தாலும் சரி, அதை பாதுகாக்கலன்னு சொன்னா அது தீமையுடைய பட்டியலில் போயிருது. அப்போ தீமை செய்வ செய்பவர்களுக்கு நரகம் கிடைக்கும். அந்த நரகத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். இன்றைக்கு பெரும்பான்மையான முஸ்லிம்கள் உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், உறவை பேணாமல், உறவை துண்டித்து வாழக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்கின்றோம். இவ்வாறு நாம் நடந்து கொண்டால் நமக்கு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்போ நம்முடைய நிலைமையை அல்லாஹ் பாதுகாக்கணும். உறவுகளை பேணுவதில் சிலர் சுயநலம் கருதி உறவை பேணக்கூடிய சூழ்நிலையும் நம்மிடத்தில் இருக்கிறது. நம்முடைய உறவுகளில் சிலர் மிகப்பெரிய செல்வந்தர்களோ அல்லது ஏதேவ ஏதாவது முக்கியமான பொறுப்பிலோ இருப்பார்கள். அவர்களுடன் உறவை பேணுவார்கள். காரணம், அதனால் நமக்கு பொருளாதார உதவி கிடைக்கும், பொறுப்பின் மூலமாக நாம் பயன்பெற்றுக் கொள்ளலாம் என்று குறுகிய மனப்பான்மையுடன் உறவை பேணக்கூடிய சூழ்நிலை நம்மிடத்தில் வந்துவிடக்கூடாது. சிலர் அந்த உறவுக்காரர் பணமோ பொருளோ உதவி செய்வார், எனவே அவர் உதவி செய்ததினால் நாமும் பதிலுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நினைப்பும் வந்துவிடக்கூடாது. அப்போ ஒருத்தங்க கிட்ட போனா அவங்க இடத்துல உதவி கிடைக்கும், அதனால இவரோட நம்ம உறவுகளை பேணி நடப்போம் என்ற எண்ணம் நம்ம இடத்துல வந்துடக்கூடாது. அவரிடத்துல எதுவுமே இல்லைன்னாலும் சரி, நம்ம இப்போ பார்க்குறோம், உறவுகளில் அவங்க கொஞ்சம் கடனில் ஈடுப கடனில் கடன் பட்டிருந்தாங்கன்னா அவங்களுடைய உறவை நாம முறிச்சுப்போம். அவங்க இடத்துல பேசுறதில்ல. ஏன்? அவன் கடன்காரனா இருக்கான், அவன்கிட்ட பேசி என்ன கிடைக்கும்? அல்லாஹ் பாதுகாக்கணும். இது ஒரு இது ஒரு கடுமையான செயல், இது ஒரு கொடுஞ்செயல். இதெல்லாம் சைத்தானுடைய வழிகேடு. ஆஹ் உலகம் நமக்கு முக்கியம் இல்லை, மறுமை தான். நாளைக்கு நம்முடைய கபருடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், மறுமையுடைய வாழ்க்கையை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உலகம் என்பது நாம் இந்த உலகத்தில் அதிக அதிகமாக நன்மைகளை சம்பாதிக்க, அதிக அதிகமாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை சம்பாதிக்க தான் நாம் அந்த உலகத்தில் இருக்கோம் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. உலகத்தில் சில சில தேவைகள் இருக்கும், அதுக்கு அல்லாஹு தாலா ரிசுக்குகளை நமக்கு கொடுத்துருவான். ஆனால் மறுமையுடைய விஷயங்கள் விஷயத்துல நாம தான் முயற்சி செய்யணும். மறுமையுடைய விஷயத்துக்காக நாம தான் முயற்சி செய்யணும். அதில் ஒரு முக்கிய பங்காக இந்த உறவை பேணி வாழ்வதும் இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பதிலுக்கு பதில் உறவாடுகின்றவர் உண்மையில் உறவை பேணுகின்றவர் அல்லர், மாறாக உறவு முறிந்தாலும் அந்த உறவுடன் இணைகின்றவரே உறவை பேணுபவர் ஆவார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டாங்க. அப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்குள்ள எவ்வளவு சண்டைகள் வந்தாலும், அது எவ்வளவு பெரிய பிரச்சனையினால சண்டை வந்திருந்தாலும் கூட அல்லாஹ்வுக்காக நம்ம பக்கம் நியாயம் இருக்கு, அவங்க பக்கத்துல தப்பு தான் இருந்தா இருந்தாலும் கூட அல்லாஹ்வுக்காக உறவுகளை பேணி வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு சலாம் சொல்லி பாருங்களேன். அப்படிப்பட்ட நபர்கள்ட்ட ஒரு சலாம் சொல்லி பாருங்க, அவங்களே பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களும் நம்ம கிட்ட பேசணுங்கிற ஒரு எண்ணத்துல தான் இருப்பாங்க, நம்மளும் பேசணும்னு எண்ணத்துல தான் இருப்பாங்க. ஆனா அந்த சைத்தான் அந்த ஈகோவை தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பான், பேசக்கூடாது. ஒரு சலாம் சொல்லி பாருங்க, அவங்க அடுத்தடுத்து உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதிலும் முக்கியமாக பக்கத்து வீட்டார்களிடம் அவர்கள் உறவுக்காரராக இருக்கும் பட்சத்துல அதிக அதிகமாக, சாதாரணமா உறவு இல்லை, எந்த சொந்த பந்தமும் இல்லை, ஆனா பக்கத்து வீட்டுல இருக்காரு, அவரையே நம்ம பேணி வாழணும், அவரே அவர் கூடயே சேர்ந்து வாழணும், நாம சமைச்சா அவருக்கும் கொடுக்கணும், இதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் பண்பாடு. அப்படி இருக்கையில நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்முடைய சொந்த ரத்த உறவுகளே பக்கத்து வீட்டில் இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களை எவ்வளவு பேணி வாழணும் என்பதை நாம் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, உண்மையில் உறவை பேணுபவர் பிரதிபலன் எதிர்பார்க்காமல் பேணுவதுதான் உறவை பேணுவது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான வழிகாட்டுதலை நமக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு மனிதனும் தாய், தந்தை, அண்ணன், தங்கை, மாமா, மாமி போன்ற பல்வேறு உறவுகளோடு தான் வடிவமைக்கப்பட்டுள்ளான். உறவுகளோடு வடிவமைக்கப்பட்டவன் எந்த அந்த உறவுகளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் உரிமையையும் சரிவர நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு நிறைவேற்றும் போது மார்க்கம் சொல்லக்கூடிய அத்துணை அருட்கொடைகளையும் அல்லாஹு தாலா நமக்கு வழங்குவான். இன்ஷா நம்முடைய உள்ளங்களை அல்லாஹு தாலா எப்பொழுதும் ஒன்றுபடுத்தி வைத்திருப்பானாக. நம்முடைய உறவுகளிடத்திலே அதிக அதிகமாக ஒன்று சேர்ந்து ஒற்றுமையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நம்முடைய சந்ததிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருவானாக. யாருடைய வீடுகளெல்லாம் யாரெல்லாம் சொந்த பந்தங்களிலே பிரிவின பிரிவினை எண்ணத்தோடு சிந்தனையோடு இருக்கிறார்களோ அவர்களை ஒன்றுபடுத்துவானாக. அவருடைய பிள்ளைகளின் மூலமாக, அவருடைய சந்ததிகளின் மூலமாக ஒன்றுபடுத்துவானாக. அவருடைய பிள்ளைகளை சந்ததிகளை அதற்கு காரணமாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துலாம சுன்னத்துல்.